அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாரம்பரியமான பண்டிகை அப்படின்னு பார்த்தோம்னா அது இந்த பொங்கல். அப்படிப்பட்ட இந்த பொங்கலுக்கு முதல் நாள் போகி பண்டிகை எல்லாருக்குமே பொதுவாகவே தெரிஞ்சது. தை முதல் நாள தான் நம்ம பொங்கல் விழாவா கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த பொங்கலுக்கெல்லாம் மூதாதை விழா அப்படின்னா என்னன்னா அது தை நீராடல் அப்படிங்கிறது தான். என்னன்னா சங்க காலத்துல தை மாதத்துல விடியற்காலை நேரத்துல ஆற்று நீரும் குளத்து நீரும் வெதுவெதுப்பா இருக்கிற இந்த மாலையில குளுமையா இருக்கிற நேரத்துல இந்த சங்க கால மகளிர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நீராடி மகிழ்வாங்க. இதுதான் இலக்கியத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா தை நீராடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போல இருந்து அப்படின்னா கிபி 8ஆம் நூற்றாண்டுல ஆண்டாள் இயற்றிய இந்த திருப்பாவையிலையும் மாணிக்க வாசகர் எழுதின திருவெம்பாவையிலையும் இந்த மார்கழி தை நீராடல் பத்திலாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பொங்கல் அப்படிங்கிறது நம்ம சாப்பிடுறதுக்காக உதவி செய்யற இந்த நெல் மணிகளை விளைவிக்கக்கூடிய, அதற்காக யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அந்த உழவர்கள்ல இருந்து மாடுகள்ல இருந்து அவங்க பயன்படுத்துற கருவிகள்ல இருந்து எல்லாருக்கும் அந்த சூரிய பகவான் வரைக்கும் எல்லாருக்குமே நன்றி செலுத்துற விதமா கொண்டாடப்படுறதுதான் இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது. புதிதா விளையிற வயல்ல விளையக்கூடிய நெல்லை எடுத்து அதுல இருந்து அறுவடை செஞ்சு அதை அரிசியாக்கி பொங்கலிட்டு இயற்கை தெய்வமா இருக்கிற இந்த சூரியன், மாடு உட்பட விவசாயிகள் உட்பட எல்லாருக்குமே நன்றி செலுத்துற வகையில கொண்டாடப்படுறதுதான் இந்த பொங்கல் விழா அப்படிங்கிறது. இது 4 நாட்கள் பொதுவாகவே இந்த பொங்கல் விழாவை நம்ம கொண்டாடுறோம். போகி, அதாவது பொங்கலுக்கு முந்தைய நாள் மழை கடவுளுக்கு நன்றி செலுத்துறதோட நம்மளோட பழைய குப்பைகளை எல்லாம் களையணும், மனசுல இருக்கிற எல்லா குப்பைகளும் நீங்கணும் அப்படிங்கிற வகையிலையும் கொண்டாடப்படுறதுதான் இந்த போகி. அதாவது எல்லா விளைச்சலும் முடிந்து வரக்கூடிய ஆண்டு புதுமையா இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்கணும், வளமுள்ள செல்வ செழிப்புள்ள வாழ்வு எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிற வகையில உணர்த்து கொண்டாடுறதுதான் இந்த போகி பண்டிகை. அடுத்த நாள் சூரிய பொங்கல், அதாவது அந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துற வகையில நம்ம கொண்டாடுறதுதான் இந்த சூரிய பொங்கல். இது என்ன அப்படின்னா எப்பவும் போல இந்த பொங்கலுக்கும் புராண கதைகள் உண்டு. அதாவது பயிர் செய்யறதுக்கு உதவுறவர் அந்த சூரிய கடவுள், மழை விவசாயத்துக்கு உதவுறது இந்த கால்நடைகள், விவசாயம் செய்யறதுக்கு விவசாயிகளுக்கும் நன்றி தெரிவிக்கணும். இந்த மாதிரி எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிற வகையில இருக்கிறது தான் இந்த பொங்கல் பண்டிகை. தமிழகம் மட்டும் இல்லாம இந்தியாவை மட்டும் இல்லாம பல நாடுகள்ல இருக்கிற தமிழர்கள் ஒன்றா சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகையாகவும் இந்த பொங்கல் பண்டிகை இருக்கு. இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறத வெறும் வழிபாடு, வெறும் சாமி கும்பிடுறது, வெறும் பொங்கல் சாப்பிடுறது அப்படின்னு மட்டும் இல்லாம சில புராண கதைகளோடையும் தொடர்புடையதா இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம சொல்வோம் அறுவடை திருவிழாவா இருக்கிறது இந்த தை மாதம் தான் அப்படின்னு. அந்த தை மாதத்தோட முதல் நாளை தான் நம்ம வந்து பொங்கல் பண்டிகை அப்படின்னு கொண்டாடுறோம். பொதுவாகவே ஒவ்வொரு வருடமும் வந்து ஜனவரி 13ல இருந்து 16 தேதி வரைக்கும் இந்த பொங்கல் விழா இருக்கும். இல்லைன்னா ஜனவரி 14ல இருந்து 17 தேதி வரைக்கும் 4 நாட்கள் இந்த பொங்கல் விழா கண்டிப்பாக கொண்டாடப்படும். அதுலயும் வந்து பயிர்கள் ரொம்ப செழிப்பா வளரணும், அறுவடைக்கு தயாராகிற மாதம், அப்படி பயிர் செய்யறதுக்கு உதவுற சூரிய கடவுள், மழை, விவசாயங்கள், இந்த கால்நடைகள் எல்லாருக்குமே நன்றி தெரிவிக்கிறது. இப்படிப்பட்டத குறைந்தது இந்த பொங்கல் பண்டிகை எப்ப ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்னா ஏறத்தாழ 2000 வருடங்களுக்கு முன்னதாகவே பழமையாகவே இந்த பொங்கல் பண்டிகை ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பொங்கல் பண்டிகையோட புராண கதைகளுக்கும் தொடர்பு உண்டு. அது என்ன அப்படின்னா, ஒரு சமயம் சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா தன்னோட காளைய பூலோகத்துக்கு அனுப்பி அவரோட சிவபக்தரா இருக்கிற பசவேஸ்வரர் கிட்ட போய் சொல்ல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மனிதர்கள் வந்து தினமும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்ல, மாசத்துல ஒரு தடவை மட்டும் சாப்பிட சொல்ல, ஒரு தடவை மட்டும்தான் உணவு உண்ணணும், ஆனா தினமும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வழக்கமா வச்சுக்கணும், போய் என்னோட சீடன் கிட்ட சொல்லி மக்களுக்கு எடுத்து சொல்ல சொல்ல அப்படின்னு சொல்லி தன்னோட காளையை அனுப்புறாரு. ஆனால் காளை என்ன பண்ணுதுன்னா அங்கேருந்து கீழே வர்றதுக்குள்ள தற்செயலா என்ன பண்ணுதுன்னா எதிர்மறையா மாத்தி சொல்லிட்டேன், மாசம் ஒரு தடவை மட்டும் குளிக்க சொல்ல, தினமும் சாப்பிட சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றாரு அப்படின்னு. ஓ, நம்ம சிவபெருமானே சொல்லிட்டாரு அப்படின்னு என்ன பண்றாருன்னா பசவேஸ்வர் அதையே போதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. தினமும் சாப்பிடுங்க, ஒரு மாசத்துல ஒரு தடவை மட்டும் எண்ணெய் தேய்ச்சி கொள்ளுங்க அப்படின்னு மக்களுக்கு போதிக்க ஆரம்பிச்சிட்டார். இதை பார்த்தோன்னே சிவபெருமானுக்கு கோபம் வருது. உடனே காளையோட தவறுக்கு சொல்றாரு, நீ போய் என்னைக்குமே போய் அந்த பூலோகத்திலே வாழ, மக்களுக்கு நான் என்ன பண்ண போறேன்னா விவசாயிகளுக்கு அதிக உணவு விளைவிக்கிறதுக்கு வயல்லாம் இருக்கு, அவங்க உழுவுறதுக்கு நீ தான் பயன்படணும், அதனால காளையை வந்து நான் கைலாயத்துல இருந்து உன்னை விரட்டி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கிறாரு. அன்றிலிருந்து தான் காளைகள் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருது. அதனால அந்த காளைகளுக்கும் இந்த பொங்கலுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு புராண கதையும் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, கிருஷ்ணாவதாரத்துல எல்லா தெய்வங்களையும் விட ரொம்ப ஆணவம் மிகுந்தவரா யார் இருக்கா அப்படின்னா இந்திரன் இருக்காரு. எனக்குதான் எல்லாமே, நான் தான் அப்படின்னு ரொம்ப ஆணவத்தோட இருக்காரு, என்ன மிஞ்சுதான் எல்லாருமே அப்படின்னு சொல்லி பெரிய ஆணவத்துல இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப என்ன பண்றாருன்னா கிருஷ்ணன் வந்து முடிவு பண்ணிட்டாரு, நீ அப்படி நினைக்கிறியா, உனக்கு நான் சரியான பாடத்தை புகட்டுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு அவர் கிருஷ்ணர் தயாராயிட்டார். என்ன பண்றாருன்னா, இப்படி இருக்கிறப்போ கிராமத்துல என்ன பண்றாரு, எல்லா மாடு மேய்க்கிறவங்களையும் நீங்க இந்திரனை வணங்கக்கூடாது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே எல்லாரும் நிறுத்திடுறாங்க. உடனே கோபம் அடைஞ்சு இந்திரன் என்ன பண்றாரு, 3 நாள் இடியோட விடாம மழை பெய்யறாரு. மேகங்களை எல்லாம் அனுப்பிட்டாரு, நீங்க போய் மழை பெய்யுங்க அப்படின்னு சொல்லி. உடனே கிராமமே வெள்ளத்துல மூழ்கிட்டு இருக்கு. உடனே கிருஷ்ணர் பார்த்தாரு, கோவர்த்தன மலையை தூக்கி வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்தையும் மக்களையும் உயிரினங்களையும் கூட, சின்ன சின்ன உயிர்களை கூட காப்பாத்துறாரு. உடனே இந்திரனுக்கு அப்பதான் தன்னோட தவறு புரியுது. ஆஹா, பகவான் கிருஷ்ணன் அவரோட சக்தியை புரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு இந்திரனுக்கு புரிய வருது. அதனால என்ன பண்றாருன்னா, ஆஹா சரி நம்ம மறுபடியும் இந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு போய் மன்னிப்பு கேட்கிறாரு. மீண்டும் துவாரகாவை அமைச்சு துவாரகாவில குடியேற மக்கள் எல்லாரும் விவசாயம் செஞ்சு ரொம்ப சந்தோஷமா வாழுறாங்க அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இந்த பொங்கல் பண்டிகைய நம்ம ஒரு ஒருத்தரும் இந்த சூரிய பகவானுக்கும் நமக்கு ஒரு ஒரு நாளும் உணவுல ஒரு பருக்கை கிடைக்கிறதுக்கு காரணமா இருக்கிற அந்த சூரிய பகவான், விவசாயிகள், காளைகள், இல்ல எந்த வாகனமா இப்ப நவீன காலத்துல இந்த டிராக்டர் மாதிரியான வாகனங்களா இருந்தா கூட சரி, அதை ஓட்டுற மனிதர்களுக்கும் சரி, ஒரு ஒருத்தருக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட நன்றி எண்ணத்தோடையும் நன்றி உள்ளத்தோடையும் இந்த வருகின்ற 2025 ஜனவரி 14ஆம் தேதி வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை அனைவருமே உற்சாகமும் மகிழ்ச்சியோடையும் கொண்டாடி எப்பவுமே உங்க வாழ்க்கையிலையும் உங்க இந்த வருடம் முழுவதுமான வாழ்க்கையிலையும் சரி சகல செல்வமும் சௌபாக்கியமும் கிடைக்கணும் அப்படின்னு நான் அந்த இறைவன் கிட்ட கேட்டுக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.